ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஆறு, அசுரத் தோழர்களுக்கு பிரகலாதரின் உபதேசம் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி எட்டு. ஸ்ருதம் ஏதன்மயா பூர்வம் ஞானம் விஞ்ஞான சம்யுத்தம் தர்மம் பாகவதம் சுத்தம் நாரதாத் தேவ தர்ஷனாத். Word by word meaning. ஸ்ருதம் கேட்கப்பட்டது, ஏதத் இந்த, மயா என்னால், பூர்வம் முன்பு, ஞானம் ரகசிய அறிவு, விஞ்ஞான சம்யுத்தம் அனுபவ ஞானத்துடன் கூடிய, தர்மம் உன்னதமான மதம், பாகவதம் பரமபுருஷருடன் சம்பந்தப்பட்டதான, சுத்தம் பௌதீக செயல்களுடன் எந்த சம்பந்தமும் இல்லாத, நாரதாத் நாரத முனிவரிடமிருந்து, தேவ பரமபுருஷர், தர்ஷனாத் எப்போதும் பார்த்து கொண்டிருப்பவர். டிரான்ஸ்லேஷன். பிரகலாத மகாராஜா தொடர்ந்து கூறினார், எப்பொழுதும் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ள நாரத முனிவரிடமிருந்து இந்த தெய்வீக அறிவை நான் பெற்றேன். பாகவத தர்மம் எனப்படும் இந்த ஞானம் முற்றிலும் விஞ்ஞானபூர்வமானதாகும். இது நியாயத்தையும் தத்துவத்தையும் ஆதாரமாக கொண்டதும் பௌதீக களங்கங்களிலிருந்து விடுபட்டதும் ஆகும். பதங்கள் இருபத்தி ஒன்பது முப்பது. ஸ்ரீ தைத்யபுத்ரா ஊச்சுஹு பிரஹ்லாத த்வம் வயம் சாபி நர்த்தேன்யம் வித்மஹே குரும் ஏதாப்யாம் குருபுத்ராப்யாம் பாலானாம் அபி ஹீஸ்வரௌ. பதம் முப்பது. பாலஸ்ய அந்தఃபுரஸ்தஸ்ய மகத்சங்கோ துரன்வயः சிந்தினாக சம்யதம் சௌம்ய ஸ்யாச்சேத் விஸ்ரம்பகாரணம். Word by word meaning. Sri தைத்தியபுத்ரா ஊச்சுகு அசுரபுத்திரர்கள் வினவினார்கள். பிரஹ்லாத் அருமைத்தோழனே பிரகலாதா, துவம் நீ, வயம் நாங்கள், ச மேலும், அப்பி கூட, ந இல்லை, ருதே தவிர, அந்யம் வேறொரு, வித்மகே அறிவோம், குரும் ஆன்மீக குருவை, ஏதாப்யாம் இவ்விரு, குருபுத்ராப்யாம் சுக்ராச்சாரியாரின் மகன்களை, பாலானாம் சிறு குழந்தைகளாக, அப்பி இருந்த போதிலும், ஹி நிச்சயமாக, ஈஸ்வரௌ அடக்கி ஆள்பவர்கள், பாலஷ்ய ஒரு குழந்தையின், அந்தப்புரஸ்தஷ்ய இல்லத்தில் அல்லது அரண்மனைக்குள் இருக்கும். மகத்சங்க நாரதரை போன்ற ஒரு மகானின் சகவாசம். துரன்வய கிடைத்தற்கரியதாகும். சிந்தி தயவு கூர்ந்து அகற்ற வேண்டும். ந எங்களுடைய சம்சயம் சந்தேகத்தை சௌமிய அன்பானவனே சியாத் இருக்கக்கூடும். சேத் இருந்தாலும் விஸ்ரம்ப காரணம் உன் வார்த்தைகளில் நம்பிக்கைக்கு காரணம். டிரான்ஸ்லேஷன். அசுர புத்திரர்கள் பதில் கூறினார்கள். அன்புள்ள பிரகலாதா, நீயோ நாங்களோ சுக்கராச்சாரியாரின் புத்திரர்களான சண்டனையும் அமர்க்கனையும் தவிர வேறெந்த ஆசானையோ அல்லது ஆன்மீக குருவையோ அறியோம். நாம் குழந்தைகள், அவர்களோ நம்மை அடக்கி ஆள்பவர்கள். குறிப்பாக எப்பொழுதும் அரண்மனைக்குள்ளேயே இருக்கும் உனக்கு ஒரு மகானுடன் சகவாசம் ஏற்படுத்தி கொள்வது மிகவும் கடினமாயிற்றே. சாந்த சொரூபியான பிரிய நண்பனே, நாரதரிடமிருந்து கேட்கும் வாய்ப்பை நீ எப்படி பெற்றாய் என்பதை எங்களுக்கு விவரிக்க வேண்டுகிறோம். இந்த விஷயத்தில் எங்களுடைய சந்தேகங்களை நீ அன்புடன் அகற்ற வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஆறு, அசுரத் தோழர்களுக்கு பிரகலாதரின் உபதேசம் என்னும் தலைப்பில் பதங்கள் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரே போல்.